அன்பார்ந்த கிராமத்து சொந்தங்களுக்கு இந்த MEI THEADAL YouTube channel மூலமாக இந்த வருடத்தில் உங்களை முதலில் சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. வணக்கம் அன்பார்ந்த சொந்தங்களே. நமது இன்றைய பதிவு என்ன என்றால், நமது ஆலய சொத்து சம்பந்தமாகவே தொடர்ந்து நான் வெளியிட்டு வந்து கொண்டே இருக்கிறேன். நம்ம ஆலய சொத்து சம்பந்தமாக ஆணையத்தில் ஒரு 3 வழக்கு நடந்தது. அது 9/11/2023 அன்று தீர்ப்பானது. அந்த தீர்ப்பு நகலுக்காக இதுவரையிலும் காத்திருந்தேன். நேற்றைய தினம் 8/2/2024 3 தீர்ப்புகளும் எனக்கு கிடைக்கப்பட்டது. 3 தீர்ப்புகளும் கிடைக்கப்பட்டது. நான் இந்த தீர்ப்பை பற்றி உங்கள்கிட்ட முந்தைய பதிவில் நான் சொல்லியிருப்பேன். அதில் ஆணையத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த ஆலயத்திற்கு பட்டா மாற்றுறதுல ஊழல் நடைபெற்றதுக்காக மனுதாரர் சொல்லியிருக்காரு. அப்படி ஊழல் நடைபெற்றிருந்தால், அவர் கேட்ட ஆவணத்தையும் கொடுக்கல, ஊழல் நடைபெற்றிருந்தால் ஆவணத்தின் மூலம் நிரூபிக்கும் போது நிர்வாகத்தின் மீது உரிய நடவடிக்கை, துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க சொல்லி ஆணையம் உத்தரவிட்டிருக்கு. யார் மீது? வட்டாட்சியர் அலுவலகத்தின் மீது. இந்த ஆர்டரில் சொல்லியிருக்காங்க. நான் அதை படித்து காட்டுறேன் பாருங்கள். மனுதாரர்களும் புல எண்களுக்கு முறைகேடாக பட்டா மாற்றம் செய்யப்பட்டிருப்பின் அதன் மீது நடவடிக்கை மேற்கொண்டு அது குறித்த அறிக்கையினை மனுதாரருக்கும் ஆணையத்திற்கும் அனுப்பி வைக்க உத்தரவிடப்படுகிறது அப்படின்னு ஒரு உத்தரவு ஒரு சொத்துக்கு. இன்னொரு உத்தரவு, நான் இவ்வளவு நாள் காத்திருந்ததே இதுக்கு தான் காத்திருந்தேன். அடுத்த உத்தரவில் மனுதாரர் ஓடும் புல எண்களுக்கு முறைகேடாக பட்டா மாற்றம் செய்யப்பட்டிருப்பின் அதன் மீது நடவடிக்கை மேற்கொண்டு அது குறித்த அறிக்கையினை மனுதாரருக்கும் ஆணையத்தில் அனுப்பி வைக்க உத்தரவிடப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து அவங்க சொல்கிறாங்க, மேற்படி ஆணையத்தின் ஆணைகளை நிறைவேற்றாத பட்சத்தில் சம்பந்தப்பட்ட அலுவலர்கள் மீது உரிய நடவடிக்கை மேற்கொள்ள ஆணையத்தால் உத்தரவிடப்படும் என்பதையும் தெரிவித்து இந்த ஆணை நிறைவேற்றப்படாமை மனுவின் மீது விசாரணை முற்றாக்கம் செய்து உத்தரவிடப்படுகிறது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இந்த விசாரணை யார் பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மாவட்ட வருவாய் அலுவலர், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம். இதுக்கு 2 சொத்து சம்பந்தமாக மாவட்ட ஆட்சியருக்கும் மாவட்ட வருவாய் அதிகாரிக்கும் உத்தரவிட்டிருக்காங்க. இன்னொரு உத்தரவில் நான் கேட்டதை சரியாக கொடுக்கலைன்னு சொல்கிறதுக்காக முன்னே சொல்லியிருப்பேன், 10,000 ரூபா டெபுட்டி தாசில்தாருக்கு பெனால்ட்டி போட்டிருக்காங்க. எனக்கு ஏற்படுத்தின மன உளைச்சலுக்கு 10,000 ரூபா பெனால்ட்டி போட்டிருக்காங்க. மன உளைச்சல் தான், நல்லா புரிஞ்சுக்கோங்க.
10,000 ரூபா பெனால்ட்டி இந்த உத்தரவில். இது மூன்றுமே ஆலய சொத்து சம்மந்தப்பட்டது. மக்களே, நான் இப்போ ஒன்று என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு முக்கியமாக சொல்லிடுறேனே. இந்த ஏற்கனவே நான் நம்ம சார்பு நீதிமன்றம் ராமநாதபுரத்தில் இந்த வாதிகளால், யார் வாதிகள்னால் ஆலய சொத்தை மோசடி செய்திருக்கக்கூடிய இந்த கும்பல் செயல்கள் மிக நான் யூடியூப்பில் 3ஆம் தேதி போட்ட உடனே 6ஆம் தேதி என் வீடு படிக்கட்டை இடித்த உடனே அவங்கள காப்பாற்றிக்கிறதுக்காக ஊரோடு நான் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்ததாக சொல்லி ஊர் மக்களையெல்லாம் குழப்பி விட்டு போய் பார்த்துருக்காங்க காவல் நிலையத்தில். யாராவது விவரம் தெரிஞ்சவங்க சொல்லியிருப்பாங்க, நீங்கள் உங்களை காப்பாற்றிக்கிறதுக்கு வேறு வழி இல்லை, அவர் மீது நஷ்டஈடு கோரி வழக்கு போடுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது எந்த தரப்புலேருந்து சொன்னாலும் சரி, வழக்கை ரொம்ப அவசரப்பட்டு ரொம்ப வழக்கு போட்டாங்க. 51 லட்சம் ரூபாய் நஷ்டஈடு கோரி எனக்கிட்ட. நான் ஏற்கனவே இதற்கு 7க்கும் வந்து நானே தான் நேரடியாக இன் பர்சனாகவே ஆஜராகிறேன். அதில் 80 ஆவணங்கள் ஏற்கனவே நான் வந்து சமர்ப்பிச்சிட்டேன். ஒவ்வொரு ஆளுக்கும் ஏற்கனவே 80 ஆவணங்கள், நீங்கள் குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஆவணங்கள் 80 ஆவணங்கள் சமர்ப்பிச்சேன். இப்போ சமர்ப்பிக்கிறதுக்கு 23 ஆவணங்கள், 22 ஆவணங்கள் இப்போ சமர்ப்பிக்கிறதுக்கு இப்போ கவர்மெண்ட்லேருந்து வந்த ரெக்கார்ட்ஸ் இது பூரா. இந்த ரெக்கார்ட்ஸை இப்போ சமர்ப்பிக்கிறது நான் ரெடியாக இருக்கேன். நான் ஒன்றே ஒன்று என்ன சொல்கிறேன் அப்படின்னா, அன்பார்ந்த இப்போ வேண்டாதவங்க மாதிரி ஆகிட்டாங்கல்ல அவங்க, வேண்டாத நண்பர்களே, உங்களை கையெழுத்து கும்பிட்றேன். சார்பு நீதிமன்றத்தில் நீங்கள் வந்துடுங்க, வராமல் இருந்துடாதீங்க. நீங்கள் வந்தால் தான் உங்கள் நோட்டீஸ்லையும் உங்கள் பிராதலையும் நீங்கள் சொல்லியிருக்கீங்க இல்லையா, அந்த சொல்லப்பட்டது பூரா பொய். இந்த கிராமத்தை எந்த அளவுக்கு நீங்கள் ஏமாற்றிருக்கங்கிறத இந்த ரெக்கார்டு உங்களை ப்ரூவ் பண்ணிடும். மக்களே, நல்லா கவனித்து நீங்கள் பார்த்துக்கங்க. நான் இப்போ சொல்கிறது பூரா இந்த ஆவணமெல்லாம் உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். நான் தெரிஞ்சு இந்த ஆவணத்துக்களை பூரா நான் ப்ரூவ் பண்ணுவேன். அங்கே வந்து நான் உங்கள்கிட்ட கேட்டு ப்ரூவ் பண்ணுவேன். நீ எஸ்ஆர்னோ ஆமாம் இல்லைன்னு எதை வேணாலும் சொல்லிக்க, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. நான் பேசியதுக்கு பூராவுமே ஆவணம் வச்சுருக்கேன். அதான் இங்கே இருக்க விஷயம். நீ வந்து நீ ஆஜராகி என்னுடைய கேள்விக்கு நீ பதில் சொல்லினா எனக்கிட்ட நீ 10 லட்ச ரூபா கட்டிக்கிற, அந்த 10 லட்சம் நீ எனக்கு கொடுப்ப. என்கிட்ட 5 ரூபா கேட்டிருக்கல, அந்த 5 ரூபா நீ எனக்கு கொடுப்ப. 3 லட்ச ரூபா கேட்டிருக்கல, எனக்கு 3 லட்ச ரூபா கொடுப்ப. அதில் ஒரு ஆள் நோட்டீஸ் விட்டுட்டு பிராது பண்ணலையில் அவரையும் சொல்லி ஒரு வழக்கை போட சொல்லுங்கள். ஏன்னா அவர் ஊர் ஆளுங்களுடைய சொத்தை பூரா நான் ரெக்கார்டு இப்போ கேதர் பண்ணியிருக்கேன். ஏன்னா சும்மா விடக்கூடாது. கோயில் சொத்தையும் ஒரு 58 சென்ட் நிறைய பேருக்கு எழுதி கொடுத்துட்டு பட்டா இதுவரையிலும் அவர் பேரில் இருக்குது ஒன்று. அது இல்லாமல் வேறு நபர்களுடைய சொத்துக்களையும் 7-8 வருஷமாக இன்சூரன்ஸு, வெள்ள நிவாரணம், பஞ்ச நிவாரணம் எல்லாம் கிளைம் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு நிலத்துக்காரன் நிலத்தை உழுத்துக்கிட்டே இருக்கேன். ஆனால் நிலம் யார் பேரில் இருக்குது? இந்த எனக்கு நோட்டீஸ் கொடுத்து பிராது போடாமல் இருக்காங்கல்ல, அவர் பேரில் இருக்குது. அதுக்கான ஆதார ஆவணங்கள்லாம் இப்போ சேகரிச்சுட்டு அதை நான் உங்களுக்கு விடுவேன். நான் இதுக்கு இடையில நான் எல்லாரையும் செகண்ட் ரவுண்டு தேர்டு ரவுண்டெல்லாம் வரக்கூடிய ஆவணங்கள் இருக்குதுன்னு சொன்னேன். அதுக்கு இடையிலேயே இந்த மாதிரி வழக்கு தொடுத்த உடனே நான் வழக்கு சம்மந்தமாக அலைய வேண்டிய ஆரம்பித்து அதோட நிர்வாக ரீதியாக இவங்க மோசடி பண்ணது வளர்ச்சித்துறை, வருவாய்த்துறை ரெண்டுலேயுமே ஆணையத்துகளில் நடந்த வழக்குகளில் நான் இங்கே ஆஜராகி அங்கே ஆஜராகி இங்கே போயிட்டு வந்துக்கிட்டு இருந்ததுனால நான் அதை முறையாக நான் மக்களுக்கு நான் கொண்டு சொல்ல முடியல. அதை கண்டிப்பாக நான் உங்களுக்கு கொண்டுட்டு வருவேன், கொண்டு சொல்லுவேன். இந்த ஒவ்வொரு ஆவணத்தையுமே நான் உங்கள்கிட்ட கண்டிப்பாக நான் வெளியிடுவேன். ஏன்னா உங்களுக்கு தெரியணும். இது தெரியாமல் நீங்கள் இருக்கவே கூடாது. உங்களால் கேதர் பண்ணவே முடியாது. உங்களுக்கு கண்டிப்பாக போடுவேன், நீங்கள் எல்லாம் கேதர் பண்ணிக்கங்க. ஒவ்வொரு ஆளுகளுடைய அயோக்கியத்தனத்தை இதில் நான் உங்களுக்கு ப்ரூவ் பண்ணிக்குவேன். இவங்க என்ன நினச்சிக்கிட்டாங்க அப்படின்னா, நல்லா ஒன்றே ஒன்று இப்போ ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த இவங்களுடைய மனைவிமார்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஊரில் சொத்தை நாங்கள் தான் ஆலய சொத்தை காப்பாற்றி வச்சுருக்கோம். கன்றாய் வெளியே சொன்னால் வெக்க. இந்த ஆவணத்தை பார்த்துவிட்டு நான் பேசும்போது எனக்கே இப்படி இருக்குன்னா, நான் நேரடியாக ஆவணத்தை பார்த்துக்கிட்டு, டேய் நீங்கள் பேசியிருக்கிறது பூராவுமே துர்நாற்றம் அடிக்குதுடா. நீங்கள் பேசுகிறது நீங்கள் யாராவது ஒன்று நீங்கள் செஞ்சோம்னு நீங்கள் ஒத்துக்கிட்டீரா? படிக்கட்டை இடிச்சு விட்டு நான் இடிச்சேன்னு சொல்கிறீங்க. இது தைரியம் இருந்தால் சொல்லு, நான் தானே வரும், வந்து கொண்டே இருக்கிறது. நான் விட்டுட்டேன்னு நினைக்காதீங்க, விடவே மாட்டேன். வந்து கொண்டே இருக்கு, உங்களுக்கு பின்னாடி வந்துக்கிட்டே இருக்குது. ஒன் பை ஒன்னாக வரும், அப்படியே ரவுண்டு கட்டிடும் உங்களை, விடவே மாட்டேன். நீங்கள் தானே சொன்னீங்க சுப்ரீம் கோர்ட்டு வரலமான்னு பார்ப்போன்னு. சுப்ரீம் கோர்ட்டு வரலும் போவேன். ஹைகோர்ட்டு இருக்குது, சுப்ரீம் கோர்ட்டு இருக்குது, செஷன் கோர்ட்டுக்கு, எல்லா கோர்ட்டுக்கும் நான் போய்கிட்டே இருப்பேன், விடவே மாட்டேன். ஏன்னா உங்களுடைய அட்டூழியத்தில் என்னால் அடக்க முடியலைன்னா உங்களால் யாரையும் உங்கள் ஒன்றுமே செய்ய முடியாது. நீ எடுத்து அவன் ஒருத்தன் சொல்கிறான், ஒரு ஆள் அவன் என்ன சொல்கிறான், அவர் என்ன எங்களால் அடிக்க முடியாதோ? அவன் யாரை வச்சு சொன்னான்? ஒரு அட்டைன்னா அந்த உண்ணி மாதிரிக்க ஒரு மேலே ஒட்டிக்கிற வேண்டியது, அவன்கிட்ட இருக்கிற ரத்தத்தை பூரா உறிஞ்சிக்க வேண்டியது, வயிறு பெருத்தோடனே அப்படியே அவனை தூக்கி போட்டுட்டு வெளியே வந்துட வேண்டியது. இப்படி அவன் எங்கெங்கே ஒட்டுனானோ அவன் அந்த வீரப்பங்காட்டிலலாம் அட்டைன்னு இருக்குது, ஒரு செடியில் இருக்கும் அட்டை. அது நடந்து போகும்போது அந்த சாக்ஸு, ஓஸ்டாப்பு, பட்டி இதெல்லாம் கட்டியிருந்தாலும் கூட இந்த ரெத்த வாடைக்கு அது மனுஷன் மேலே ஒட்டிக்கிட்டு பெருசாக ஊதி போயிடும். நம்மளுக்கு அந்த ரத்தம் ஊஞ்சிறதே தெரியாது. அது பெருசாக ஊதி போய் அது கீழே விழுந்துடும். அப்புறம் நம்மளுக்கு ரத்தம் ஒழுகுறது தான் நம்மளுக்கு தெரியும். அது மாதிரி தான் இப்போ ரத்தம் ஒழுகிட்டு இருக்கேன். இவன் கடித்து ரத்தத்தை உறிஞ்சிட்டான். இவன் எந்த வீட்லேயாவது இவன் நுழைஞ்சு எந்த வீட்லேயாவது இவனுக்கு சால்வ் ஆயிருக்கா பாருங்கள். ஒன்றும் சால்வ் ஆகாது, ஒன்றுமே சால்வ் ஆகாது. எல்லாரையும் கெட்டவராக்கி விட்டுருவான். இவன் தான் பெரியவன் நினச்சிக்கிட்டு உடனே ஒரு ஃபோன் பண்ண வேண்டியது, அப்போ இந்த மாதிரி என்ஹெச் ரோட்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்னு உடனே உடனே காரை மடிச்சுட்டு என்னத்தை கொடுத்தாலும் ஒரு நாளைக்கு இடிச்சு விடுவாங்க. உண்மை உனக்கு இடிக்க வைக்காமல் ரோட்டில் ஆக்கிரமிச்சு இடிக்க வைக்காமல் விட போகிறதில்ல, கல்லறையே எடுக்க வைக்காமல் உன்னை விட போகிறதில்ல. அதெல்லாம் லெட்ரு அனுப்பி ஏற்கனவே போச்சு, அது ஓடிக்கிட்டு இருக்கு. அது உன்னை எடுக்க வைக்காமல் விட போகிறதில்ல. இந்த வருவாய்த்துறையில் வளர்ச்சித்துறையில் நீங்கள் அடித்த மோசடி பணத்தை அரசாங்கத்துக்கு கட்ட வைக்காமல் விட போகிறதில்ல. எல்லாம் இப்போ வளர்ச்சித்துறை சம்மந்தமாக எனக்கு ஒரு மெசேஜ் வந்துச்சு ஏதோ ஆணையத்துலேருந்து. நீங்கள் நேரடி விசாரணைக்கு வரையில வீடியோ கான்ஃபரன்ஸில் விசாரணை வைக்கலாம். இல்லை, நான் நேரடியாக விசாரணைக்கு வரேன்னு சொல்லிவிட்டு அனுப்பிட்டேன். 29ஆம் தேதி கேட்டு ஆன்லைன்லேயே நான் பதில் சொல்லிவிட்டேன். அதனால் நேரடி விசாரணைக்கு நம்ம வளர்ச்சித்துறை வருவாங்க. வளர்ச்சித்துறையில் 5-6 கேஸ் இருக்குது. அதே மாதிரி இன்னும் வருவாய்த்துறையிலையும் இன்னும் இருக்குது. இன்னும் ஒரு 2-3 கேஸ் இருக்குது. இது 3 கேஸ் படித்து இன்னும் ஒரு 3-4 கேஸுக்கு இருக்குது. அதனால் நீங்கள் எந்த வழியிலையும் நீங்கள் தப்பிக்க முடியாது. மக்களை தயவு பண்ணி நீங்கள் வாங்க. அவங்க கோர்ட்டில் போட்டியில் அவசரமாக போட்டியில் வாங்க. நான் செய்யலைப்பா தம்பியில் என்ன என் மேலே குற்றம் சொல்லாதீங்க. நீங்கள் செஞ்சிய நான் அதுக்கு பதிலை தான் செய்கிறேன், அதுக்கு பதில் தான் கொடுக்குறேன். மற்றபடி எதுவும் நாங்கள் செய்யலை. ஏன்னா இப்போ ஒரு 3 பேர் ஒரு இடத்துல கூடியிருக்கான். ஏன்னா அதில் வந்து என்ன யூடியூப் போட்டு கிழிச்சு விட்டாங்களோ அப்படின்னு ஒருத்தன் கேட்டிருக்கேன். நான் யாரையும் கிழிக்க போகிறதில்ல. நான் யூடியூப்பு போடுறேன், போடலை. ஏன்னா யூடியூப்பு போடாமல் இருக்கிறதுக்கு நான் பயந்துட்டேன்னு மட்டும் நீ நினைக்காத. யூடியூப் போடுறதுக்கு நிறையா இருக்குது, கத்தாத்தையாக இருக்குது என்கிட்ட. நான் இதில் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல, அதுதான் இங்கே விஷயம். ஏன்னா நிறைய நீங்கள் அட்டூழியம் பண்ண வழக்கு சம்மந்தமாக நான் வந்து ஆஜராகி எல்லாத்தையும் வின் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அது மூலமாக ஆர்டர் காப்பியில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் நான் பேசுகிறதுக்கு. புரியுதா உங்களுக்கு? அதனால் நான் யூடியூப்பு போட்டாலும் போடாட்டினாலும் சொத்து ஆலயத்துக்கு வரும், சொத்து ஆலயத்துக்கு வந்துடும். நீ எங்கே சாலை போட விட்டாலும் சரி, நீ 44 லட்ச ரூபாய் உன்னை கட்ட வைக்காமல் விட மாட்டேன். அதே மாதிரிக்க நீ அடமானம் வச்ச, அடமானம் வச்ச சொத்துக்கும் உனக்கு பிடிங்கிடுவான். ஒன்றும் நீ எந்த வழியும் தப்ப முடியாது. ஆனால் நீங்கள் என்ன நிரூபிச்சிருக்கீங்க அப்படின்னா, சொத்துக்கள்லாம் வந்து நான் திருடி தான் வச்சுருக்கேன், நீங்கள் ப்ரூவ் பண்ணி வச்சுருக்கீங்க. சொத்தை வச்சுருக்கீங்க, ஏற்கனவே ஆளை சொத்தை விற்றுருக்கீங்க, இப்போ இருந்த ஆளை சொத்தை விற்றுருக்கீங்க, இப்போ நீங்கள் அடமானம் வச்சுருக்கீங்க. ஒரே ஒரு சொத்து மட்டும்தான் நீங்கள் திருடி இருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க. நீங்கள் மொத்தமாக திருடி இருக்கேன்னு தான் எனக்கு ரெக்கார்டு ப்ரூவ் பண்ணுது. நான் வச்சுருக்க ரெக்கார்டு நீங்கள் மொத்தமாக திருடி வச்சுருக்கீங்க அப்படின்னு. புரியுதா?
நீ இருக்கட்டும், நீ வச்சுக்க. நீ அதோட ஒரு இன்னும் ஒரு எவனோ இருந்தா நம்மள இல்லை ஒரு கிழிச்சு விட்டாரா வச்சு விட்டார். சரி, நீ என் மேலே 51 லட்சம் ரூபா வழக்கு போட்ட, நீ கிழிச்சிட்டியா? என்கிட்ட 51 லட்சம் ரூபா நீ வாங்கிட்டியா? உங்களை எல்லாம் சேர்ந்து 51 லட்சம் ரூபா நான் கட்ட வைக்காம விடவே மாட்டேன். நல்லா புரிஞ்சுக்க. இந்த ஆவணம் போதும், இந்த ஆவணம் போதும். நான் அது இதுக்கு மேலே உங்களுக்கு டீப்பாக ஒன்றும் சொல்ல முடியாது. இந்த ஆவணம் போதும். இதில் நீங்கள் மாட்டிக்கிருவியா? 51 லட்சம் ரூபா. இந்த இப்போ மன்சூர் அலிகான் மேலே அவதூறு வழக்கு தொடுக்காமல் இருக்கும்போது மன்சூர் அலிகான் அவதூறு வழக்கு தொடுத்தார் இல்லையா ஹைகோர்ட்டில்? அதுக்கு என்ன சொல்லிட்டாரு? எடுத்த எடுப்புலையே அவங்க உங்கள் மேலே தொடுக்க பதிலாக நீங்கள் தொடுத்துருக்கே, ஆகவே கோர்ட்டு நேரத்தை வீணாக்குனதுக்காக 1 லட்ச ரூபா அடையாறு கேன்சர் சென்டருக்கு கட்ட சொல்லிட்டாங்க. மன்சூர் அலிகான் என்ன பண்ணியாச்சு? அதை வந்து ஒரு மாத காலம் எனக்கு காலாவாசம் கேட்டுட்டு பெஞ்சில் அப்பீல் பண்ணாங்க. பெஞ்சில் என்ன சொல்லிட்டாங்க? காலாவாசம் கேட்டுவிட்டு இங்கே பெஞ்சில் வந்து அப்பீல் பண்ணிட்டேன்னு பெட்டிஷன் டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. இப்போ இது நடைமுறை விதிகள், இதில் வந்து எந்த விதமான மாற்றம் இல்லை. நீங்கள் வராமல் இருந்துடாதீங்க தயவு பண்ணி. ஏன்னா நீங்கள் நான் பேசுனதை பேசுனேன்னு சொல்லுவேன், நான் பேசுனதுக்கு பூரா ரெக்கார்டு வச்சுருக்கேன். நான் பேசாததை பேசுனேன்னு நீங்கள் சொல்லியிருக்கீல்ல, அதை நீங்கள் ப்ரூவ் பண்ணணும். நான் பேசாததை பேசுனேன்னு சொல்லியிருக்கீல்ல, அதை நீங்கள் கண்டிப்பாக ப்ரூவ் பண்ணணும். உங்களை ப்ரூவ் பண்ண விட மாட்டேன். நீ உங்களுடைய பேச்சுக்கள் உங்களுடைய செயல்கள்லாம் எல்லாமே துர்நாற்றம் வீசுதுடா. மொத்தத்தில் நினச்சி பார்த்தோம்னா இவ்வளவு மோசமும் அட்டூழியம் பண்ணி நாசம் பண்ணிருக்கீங்களே அந்த ஊரை அப்படிங்கிறத எனக்கு மன வேதனையிலேருந்து சொல்கிறேன். ஆனால் நீங்கள் அடுத்தவன் நல்லா சுரண்டி சுரண்டி கோயில் சொத்து கோயில் போனால் முன்ன இவ்வளவு வேலை சரியில்லை, இந்த நீ கோயில் சொத்து அவங்க சாப்பிட்டாங்க, நீ கோயில் சொத்தை போட்டுக்கிட்டு நீ சாப்பிட்டுக்கிட்டு இருக்க. இந்த அட்டையை சொல்கிறேன். அந்த அட்டைனா சுசி அவன் 10 லட்சம் போட்டிருக்கான்ல, சம்மந்தமே இல்லாமல் போட்டான்ல, என்ன திரட்டம் பண்ணல, 7 பேரும் கேட்டு சொல்லுங்க, இல்லைனாங்க கூட்டம் இருக்குது வேட்டு இருக்குன்னு சொன்னேன்ல, நீ போட்டு வச்சுருக்கல 10 லட்சம், வா உன் பேரில் உனக்கு தான் போடுறேன், 30 லட்சம் போடுவேன், கண்டிப்பாக 30 லட்சம் போடுவேன். இன்னொருத்தன் உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக போகிறதுன ஒட்டிக்கிட்டு தரா இல்லை, ஒவ்வொரு தானே நீ ஒட்டிக்க, அட்டை மாதிரி ஒட்டிக்க, அவன்கிட்ட குடிச்சிட்டு அவனை அக்யூஸ் ஆக்கிட்டு தப்பிச்சிரு. ஏற்கனவே 2-3 அக்யூஸ் ஆக்கிட்டு தப்பிச்சு இருக்க, நீனும் மாட்டிக்கிட்ட. இப்போ அந்த சேகர் பின்னாடி சுற்றி திரிச்சிடுற. நான் ஒரு இந்த சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸருக்கு ஒரு தகவல் கேட்டிருந்தேன். சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸரை வந்து என்ன பண்ணாங்க, கொடுக்க முடியாதுன்னு சொன்னாங்க. அப்பீல் பண்ணேன், டிஸ்ட்ரிக்ட் ரிஜிஸ்டர் கொடுங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, கொடுக்கல. ஏதோ ஒரு உத்தரவு போட்டு எந்த தகவலையும் கொடுக்க முடியாதுன்னு அவங்களுக்கும் சொல்கிறதுக்கு அதிகாரம் இல்லை, போட்டாங்க. ஆணையத்தில் கேஸ் ஆகிப்போச்சு. அது நம்ம விசாரணைக்கு வரும். அவங்க தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக உங்கள்கிட்ட ஒரு ரெக்கார்டு கேட்டிருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணிட்டே, தலைவர்னு ஒரு சீலை போட்டு 2015 ஆலய சொத்தை விற்கிறதுக்கு அவருக்கு அதிகாரம் கொடுத்துருக்கோம் கிராம மக்களுடைய சார்பாக. நீ கிராம மக்கள்னு எதுக்காக சொல்கிற?
ஏன்னா கிராம மக்கள் நானும் தான்டா, இந்த 7 பேரும் கிராம மக்கள் தான்டா. நீ கிராம மக்கள்னு சொல்லிட்டு அவனை யாரா விற்க சொல்கிறதுக்கு, அடமானம் வைக்கிறதுக்கு நீ யார் சொல்கிறதுக்கு? உனக்கு யார் இந்த அதிகாரம் கொடுத்த தலைவருங்கிற அதிகாரம்? நான் ஏற்கனவே சொல்லிப்பேன். இப்போ நீ இதை மாட்டிக்கிட்ட. ஏன்னு கேட்டீங்கன்னா 2021 ஜூன் மாதம் 25ஆம் தேதி அன்னைக்கு இந்த சொத்தை விற்றவங்க 3 பேர் சொத்தை முடக்கம் பண்ணணும்னு ஒரு பெட்டிஷனை அனுப்பியிருக்கு மாவட்ட ஆட்சியருக்கும் காவல் கண்காணிப்பாளருக்கும். அந்த பெட்டிஷனை இப்போ ரேக்கா பண்ண போகிறேன். அதில் இந்த சொத்தை விற்கிறதுக்கெல்லாம் இவன் தான் மூல காரணம். நம்பர் 1 அக்யூஸ்டாக ஒன்றை தான் போட போகிறேன். யாரை? சேகரை. நான் கொடுத்த பெட்டிஷன் பூரா கண்டிப்பாக வேலை செய்யும். அதில் ஒன்று நானாக போயிட்டு போதுன்னு தப்பிச்சு போயிட்டு விட்டுட்டு போகணும்னு போனாத்தேன், இல்லைன்னா விடவே மாட்டேன் உங்களை. நீ இப்போ நீனா தனியாக வந்து வளைய மாட்டேன். எப்படி அவங்களுக்கு விற்கிறதுக்கு நீ கொடுத்துருக்க? அப்போ நம்பர் 1 அக்யூஸ்ட் நீ தானே. அப்போ எங்களுக்கு தெரியல. ஏன்னா நீ தான் என்ன சொன்ன, 12 லட்சம் வரும் சொத்து வாங்குறதுக்கு செலவு பண்ணியிருக்காங்க, செலவு கணக்கு காட்டியிருக்காங்கன்னு சொன்னேன். அப்புறம் சொத்துக்களுக்கெல்லாம் எந்த வருமானமும் வரலைன்னு நீ சொன்ன, இப்போ வந்திருக்குன்னு சொல்கிற. அப்போ இந்த கூட்டத்தை பூரா கந்தரோலம் பண்ணி நீ வந்து இல்லாத பொல்லாத அங்கே சொல்லி இங்கே சொல்லி அவனை தூண்டி விட்டு இவனை தூண்டி விட்டோம்னா நீ தான் நம்பர் 1 அக்யூஸ்டு. நில மோசடி தடுப்புல இப்போ வரும். இப்போ இதில் ஆணையத்தில் 2 உத்தரவு போட்டாங்களா, வரும். அதே மாதிரிக்க அடுத்து ஒன்றுன்னா எல்லாத்தையும் ரவுண்டு பண்ணிக்குவேன். எனக்கு ரெக்கார்டுகள்லாம் போட்டுக்கிட்டு நில மோசடி தடுப்புல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். இப்போ என்ன சொல்லிப்பேன், கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். உங்களை எல்லோரும் விசாரிப்பாங்க. இந்த ரெக்கார்டுகள்லாம் கொண்டு போய் காட்டுவேன். உங்கள் மேலே எஃப்ஐஆர் போட்டு உங்களை உள்ளதெல்லாம் விடவே மாட்டேன் நான். அடுத்து என்ன பண்ணுவேன், டக்குன்னு ஹைகோர்ட்டில் போடுவேன். போட்டு இந்த ஆணையமெல்லாம் கொடுத்து உத்தரவு கொடுத்துருக்குல்ல, இதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்ல. நீ இந்த ரெடி ஆயிக்க. நீ வந்து ஒரு காரியதர்சி வரைக்கும் வேலை செஞ்சுட்டு போகணும். ஒரு வரியை ஒழுங்காக படிக்க தெரியாதவன் சொன்னானா, அவன் ஒரு கூட்டத்தில் ஒரு வரியை ஒழுங்காக படிக்க தெரியாதவன் அவன் என்ன சொன்னான், என்ன அவன் வந்த உடனே தும்மு தும்முலாம் அவன் வீட்டுக்கு போகிறாங்க. டேய் டேய், உனக்கு ஒரு சிக்கல் இருக்குது, அந்த சிக்கல் வேண்டாம்னு நான் சொல்லி வச்சுருக்கேன், கொஞ்சம் கவனமாக இரு. உனக்கு தலைமையில் சிக்கல் இருக்குது, உனக்கு தெரியாது. இப்போ இந்த சொத்துெல்லாம் இவ்வளவு திருடி வச்சுருக்காங்கன்னு ஊருக்கு யாருக்காவது தெரியுமா? இவ்வளோ பேர் திருடி வச்சுருக்காங்க, இவ்வளோ இருக்காடா நான் கேதர் பண்ணி வச்சுருக்கேன்ல. அதே மாதிரிக்கே தான் ஊருக்கு தெரியாத சிக்கல் உனக்கும் தெரியாத ஒரு சிக்கல் உனக்கு இருக்குது, தலைமையில் இருக்குது. நீ கவனமாக இருந்துக்க. நான் இப்போ சொல்கிறேன், நீனும் அப்புறம் அலைஞ்சிக்கிட்டு தெரியுவ. நீ அவனோடு சேர்ந்துக்கிட்டு திமு திமு என் வீட்டுக்கு ஏன்டா நல்லவன் என் வீட்டுக்கு வர்றதுக்கு என்ன உன்னடா இருக்குது? என்ன திருட்டு பயிலுங்கன்னு முல்லை மாதிரி பயிலுங்கன்னு சுரண்டி சாப்பிடணுமா? கோயில் சொத்துலேயே குடும்பம் ஓட்டிக்கிட்டு இருக்காங்கடா அட்டை. கோயில் சொத்துலனா அவனுக்கு சொத்தே, வேறு எந்த சொத்துலாம் இருக்குது அவனுக்கு? ஆ, கோயில் சொத்தை விட்டு சொல்லிடு, கோயில் சொத்தை இனிமேல் போடக்கூடாதுன்னு சொல்லு. அவன் எப்படி சாப்பிட்றான்னு பார்ப்போம். உழைப்பில் லாரியை வாங்கினேன்னு சொன்னால், உழைப்பில் லாரியை வச்சுட்டு கடன் கட்ட முடியாமல் திண்டாடிக்கிட்டு இருக்கேன். இப்போ ஏதோ எல்லாம் லாரி வாங்கினா கார் வாங்கினா எல்லாம் பந்தா பண்ணுவேன். அதெல்லாம் ரொம்ப நாளைக்கு ஓடாது. அதெல்லாம் வந்து இந்த பந்தா கிந்தா இதெல்லாம் ஒன்றும் ஓடாது, புரியுதா? அப்புறம் தொங்கிக்கிட்டு தான் தெரியணும், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. நீங்கள் இப்போ முதல்ல இந்த ஜஸ்டின் திரவியம் வந்து ஏதோ எனக்கு ஒரு உதவி கேட்டு வந்தாப்புல நான் உதவி செஞ்சேன், ஏதோ ஒரு உதவி செஞ்சேன், என்னால் முடிஞ்ச உதவி செய்வேன்ப்பா. அந்த ஆள் இந்த மருமையை என் வீட்டுக்கு வந்துட்டு போனதை பார்த்துக்கிட்டு இருந்தவன் உடனே வாயில அவன்கிட்டேருந்து புடுங்கிட்டான். இவன் யார் புடுங்கிறதுக்கு? இவனுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? அவன் அந்த கிராமத்தில் சேர்ந்தவன் தானே. ஏன் அவன் புடுங்கும் போது இவன் யார்? இந்த அட்டை அவன் சத்தம் விடக்கூடாதுன்னு இந்த அட்டை யார்? இவனுக்கு எப்படி 2 நிலத்தை கொடுத்துருக்கிய? எனக்கு நீ யாருக்கிட்டேயும் நிலத்தை கொடு, சேருக்கு தான் சொல்கிறேன், நீ யார்கிட்டயும் நிலத்தை கொடு, எனக்கு நீ 10 லட்ச ரூபா கட்டுவேன், ஓ மேலே தான். அடுத்து உங்கள் 2 பேர் மேலே தான் போடுவேன் மொத்தம். அடுத்து எல்லாரையும் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பேன், ஒழுங்காக செயல்படுறீங்களா, எவனோ கூட்டு சரியலான்னு. இந்த இன்னொருத்தன் உன்னோட சேர்ந்துட்டுலாம் என் வீட்டுக்கு வந்தவொடனே நீங்கள் ஏன்டா வாட்ச் பண்ணுறீங்க? ஏண்டா நீங்கள் எல்லாம் கூடி கூடி பேசுகிறேன், இல்லை உங்களை கூடி பேசக்கூடாதுன்னு சொல்கிறேன். ஏன் சேருக்கு சேகர் ஃப்ரெண்டுக்கெல்லாம் வருவேன் போவேன், நான் அதெல்லாம் வந்து நான் வாட்ச் பண்ணிட்டு பேசுகிறேன். ஏன்டா திருட்டு பயிர்களா நீங்கள் திருடினதான்டா சொல்லிக்கிட்டு இருக்கேன். திருட சொல்லும் போது நான் பேசுகிறது ரைட்டு தப்பு அப்படின்னு சொல்லு. இல்லை நீ பாட்டுக்கு போய் அவனோட கோடி கெடுத்து கும்மால நீங்கள் எனக்கு அதை பற்றி என்னடா இருக்குது? ஏன்னா என்னை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க? டேய், நீங்கள் இருந்து பேசுகிறதுல சேருக்கு கீழே மைக் வச்சுருக்கேன், மேலே சிசிடிவி கேமரா இருக்குது. நீ என்ன பண்ணாலும் சரி போனாலும் வந்தாலும் சரி எனக்கு தெரியும். நீ போயிட்டு போய் என்ன பண்ணிட்டு போ, என்னை பற்றி எதுக்கு பேசுறீங்க? யூடியூப்பில் போட்டு என்ன கிழிச்சு விட்டானே வருதுடா பின்னாடி. டேய், நான் உங்களை மாதிரி அவசரப்பட்டு படிக்கிற உடச்சி விட்டு அந்த ஊரோட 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 நான் என்னை யாரையும் ஊரோட கூப்பிட மாட்டேன்டா. உங்கள் 7-8 பேரையும் நான் ஒரு ஆள் என்ன பாடுபடுத்துகிற யோசிச்சுப்பாரு. நல்லவங்களெல்லாம் ஏன்டா நீங்கள் ஊர் ஊருன்னு சொல்லிக்கிட்டே ஏமாத்துறிய? நீ நல்லா கொடு அவனுக்கிட்டே, நீ 2 இடம் கொடு, இந்த வருஷம் 2 இடம் அவன் கொடு கோயில் சொத்தை 10 லட்ச ரூபா சேகருக்கு. காரியதரிசி பொறுப்பை யார்கிட்ட ஒப்படைக்கணும்னு கேட்டுக்கிட்டு எனக்கு ஒப்படைக்கலன்னு உனக்கு 10 லட்ச ரூபா. நீ பேசின பேச்சுக்கும் எனக்கு மண்டல உரிசி ஏற்படுத்துறதுக்கும் ஓ மேலே தலையில் 10 லட்ச ரூபா கட்டியே விடுவேன். வா கோர்ட்டில் பார்த்துக்குறோம், அந்த இந்த ரெக்கார்டு இருக்குது பார்த்துக்குவோம்.
நீ பேசுவ, நீ ஒரு காரியதரிசி சொத்தை எழுதி கொடுப்பான்னு சொல்லுவ, அப்புறம் வருவாயெல்லாம் ஒன்றும் வரலன்னு சொல்லுவ, அப்புறம் வந்துச்சுன்னு சொல்லுவ, புக்குவெல்லாம் கிடச்சின்னு சொல்லுவ, கிடைக்கலன்னு சொல்லுவ. இந்த ஊரை கந்தரகுணம் பண்ணுறவனே நீ தான்டா. இந்த கந்தரகுணம் ஒன்று வந்தாங்க அந்த கோயிலுக்குள்ளே போயிட்டு போயிட்டு சாமி கும்பிட்டுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். இந்த திருட்டு பயலுக நல்லா திருடி சாப்பிட்டுவிட்டு நல்ல மாதிரிக்கு நடிக்கிறது. உங்களை என்னை பற்றி பேச சொல்கிறேன்னா நீங்கள் பண்ண தப்புக்கு சொல்கிறேன். சம்மந்தம் இல்லாத ஒரு அவனோட சேர்ந்துக்கிட்டு என்னை பற்றி பேசுகிறேன். ஏன்டா நான் வந்தேன்னா நல்லவங்க எனக்கு 4 பேர் இருக்க மாட்டாங்களா? என்னை வந்து பார்க்கத்தான் வருவாங்க. நீ அயோக்கிய போலோட நீனு ஒரு அயோக்கிய போய் அவனோட சேர்ந்துக்கிட்டு சொல்கிற. நான் உன்னை அயோக்கிய இதுவரையும் சொன்னேன், என்னை பற்றி பேசுனாலும் நான் சொல்கிறேன். தலை மேலே இருக்குது, அப்புறம் உன் தலையில் இறக்கி வைக்க வச்சுருவேன். நல்லா நிம்மதியாக ஒழுங்காக இருக்க வழியை பார்த்துக்க. ஆமாம், நீங்கள் வச்சு நினச்சிக்கிறது மாதிரிக்கெல்லாம் இங்கே வந்து யாரும் ஓமானம் பண்ணிக்கிட்டு எனக்கு நான் பயந்துட்டு போயிடுவேன்லாம் நினைக்காதீங்க. கிராமத்து சொந்தங்களே, இப்போ பார்ப்போம். ரெக்கார்டுகள்லாம் இன்னும் வர வேண்டிய இருக்குது, வந்துக்கிட்டே இருக்குது. இங்கே எனக்கு வேலை இருக்குது இங்கே, அதனால தான் யூடியூப் கொஞ்ச நாள் போடலை. எனக்கு ஒரு 2 மாதமாக போடலைன்னு நினைக்கிறேன். அதனால் போட்டுக்கிட்டே தான் இருப்பேன், வரதே போகுது. அடுத்து இனிமேல் ஒரு விரிவான ஒரு பட்டா சொத்து 7 வருஷம் 8 வருஷமாக ஒரு பூர்வீக சொத்தை விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இருக்கிறவங்க விவசாயம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் சொத்தை பட்டா மாற்றி வச்சுருக்காங்க. பட்டா மாற்றி வாங்கி வச்சுருக்காங்க. இந்த 2011 17 ஒரு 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 நியூஸ் வெளியே வந்துச்சு. அது உண்மை நியூஸாக தான் இருக்கும்னு நினச்சேன். அந்த என்ன அந்த உண்மை நியூஸ் அப்படின்னா, நிறைய சொத்துக்களெல்லாம் தன்னுடைய பேரில் இருக்கிறதாக பொய் கணக்கு காட்டி இன்சூரன்ஸ் பண்ணி பணம் மோசடி பண்ண போனதாகவும், அது சம்மந்தமாக இன்சூரன்ஸே கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி நிறுத்தினதாகவும் கேள்விப்பட்டேன். அது என்னன்னு எனக்கு தெரியல. இந்த மாதிரி சொத்துக்களை தான் அவங்க சொத்துக்களை நீங்கள் உங்கள் பேரில் இருக்கான்னு பார்த்துங்க. திருட்டு பயில இங்கே நிறையா இருக்காங்க. என்கிட்ட ஒரு ரெக்கார்டு மாட்டியிருக்கு. சொத்து விவசாயம் பண்ணுறவங்க பேரில் இருக்குது சொத்து, அவங்க அனுபவத்தில் இருக்குது. ஆனால் பட்டா இவன் பேரில் இருக்குது. பார்த்துக்கோங்க, நீங்களே புரிஞ்சுக்க. அந்த கூட்டத்தில் இருக்கவன் தான் பேரில் இருக்குது. கோயில் சொத்து நான் நீ யார்கிட்ட வேணாலும் போடு வச்சாரு, நீ தானே இப்போ தலைவர், வச்சு போடு. தலைவர்னு ஸ்கேன் பண்ணதில் நீ தலைவர்னு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்து அவங்கள காப்பாற்றுறதுக்கு யாரை சார்பு ரிஜிஸ்டரை சப் ரிஜிஸ்டருக்கு ஒரு சிக்கல் வந்துச்சுன்னா அவர் தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக உனக்கு டெக்காட்டாங்க. நீ அனாமத்தை அவனுக்கு கொடுத்துருக்கா இல்லை, அந்த சொத்து அடமானத்துக்கு அலை சொத்துனையே சொல்லாத இதில் நீ சொத்தை விற்கிறதுக்குன்னு கொடுத்துருக்க இல்லை, அந்த பேப்பர் தான் நில மோசடி பிரிவில் மெயினாக வந்து உனக்கு சிக்கலை வைக்கும். அந்த பேப்பர் தான் இப்போ எனக்கு மாட்டிக்கிச்சு. ஏன்னு கேட்டீங்கன்னா, நான் எப்போவுமே தப்பு பண்ணுறவன் எங்கிட்டாவது உன்னை பண்ணி இப்படி தான் சிக்கல் மாட்டிட்டு வந்துடுவான். எனக்கு கிடச்சிக்கிச்சு.
இப்போ அதில் நீ மாற்ற. இந்த வேலையெல்லாம் பண்ணிடுவோம், பண்ணிவிட்டு அப்புறம் பார்ப்போம். நீ வந்து எனக்கு நீ 3 லட்சம் கேட்டுக்கல, உன் கேட்காதவனை நான் கேட்கக்கூடாது. நீ 3 லட்சம் கேட்கல, உனக்கு 10 லட்சம் நான் போடுறேன். அண்ணே பிரிட்டு அவர் பாட்டு ஒதுங்கிட்டாரு, கொஞ்சம் பொறுத்து பார்ப்போம், அவருடைய செயல்பாடுகளையும் பொறுத்து பார்ப்போம். அதே மாதிரிக்கே இவர் அட்டை ஒருத்தர் இருக்கார்ல, உன்னைய ஒட்டிக்கிட்டு உன்னையும் ஒரு சிக்கலை மாட்டி விட்டுவிட்டான். நான் கூட தொலைஞ்சு போகிறேன் பார்த்தேன், இப்போ உன் பின்னாடி ஒட்டிட்டு ஒரு சர்டிஃபிகேட் ஒன்று கொடுத்துட்டியா, அவங்கள காப்பாற்றுக்க. என்ன நீங்கள் எல்லாரும் சொந்தக்காரன் சொத்துக்காரந்தாடா, என்ன திருட்டு பண்ணி என்ன திருடி சாப்பிட்றீங்களாடா நீங்கள்? கோயில் சொத்தை திருடி சாப்பிடலன்னு என்ன சொல்ல முடியுமாடா அவங்களால? நீங்கள் திருடலைன்னு சொல்ல முடியுமா? சொத்தை காப்பாற்றி வச்சாங்களா? சொத்தை திருட்டுத்தனமாக போட்டு அடித்து வச்சுருக்காங்க பேப்பரில். சொத்தை என் பேரில் பட்டா மாற்றுங்கன்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்துருக்கேன். அவன் ஆலயத்து மேலே பட்டா மாற்றுன்னு எழுதி கொடுத்து பூரா பேர் சர்டிஃபிகேட் பண்ணியிருக்கேன். ஒரு பட்டா போலி பட்டாவை தயார் பண்ணியிருக்கேன். இப்போ அதில் தான் இப்போ வந்து சிக்கல் மாட்டிக்கிடுச்சு. போலி பட்டாவை தாலுகா ஆஃபீஸில் இப்போ சிக்கல் மாட்டிக்கிட்டது. ஒரு போலி பட்டா தயார் பண்ணிச்சு. அது யார் எந்த அதிகாரிங்கிட்ட கொடுக்கல. அதுக்கு தான் இப்போ விசாரணை, அதுக்கு தான் விசாரணை ராம்நாட்டில் நடக்கும் போது வருவேன். வாங்க, நீங்கள் நீ போலி பட்டாவை வச்சு நீ சொத்தை வாங்கினா இல்லை, நீ நில மோசடி பிரிவில் எத்தனை கேஸு உங்களை பிரித்து பிரித்து கேஸை போடுறேன்னு பார்த்துக்கிட்டாரு. சேகர், நீ இப்போ சர்டிஃபிகேட்டாக கொடுக்குற, அவன் சொன்னான்னு நீ தானே அடமானத்துக்கு கையெழுத்து போட்டிருக்க. நீ சொத்து அங்கிட்ட ஆலய சொத்தை நீ விற்ப, அங்கிட்ட ஆலய சொத்தை அவனை விற்க சொல்கிறது. ஏன்னா உனக்கு சப்போர்ட்டுக்கு அவன், அவனுக்கு சப்போர்ட்டு நீ. அட்டை இடையில பூந்துக்கிட்டு அவன் தப்பிக்கிறதுக்கு உங்களோட ஒட்டிக்கிட்டான். இப்போ ஒன்றே பெரிய மெயின் குற்றவாளி அவனை இந்த ஆர்டிஓ ஆஃபீஸில் ஒரு என்கொயரிக்கு வந்துட்டு அன்றைக்கி இன்னாசி வரலை. திரும்ப இன்னாசி மறு வாரமாக அதுக்கு அடுத்த வாரமாக இன்னாசி வந்து அன்றைக்கி நீயும் தானே இங்கே போய் நீ தானே உட்காந்து எழுதிக்கிட்டு இருந்த. நான் ஆலய சொத்து மீட்டு எடுக்கிறது பாரு, நீ ஆலய சொத்து திருநவனுக்கு சப்போர்ட்டாக நீ ஒரு காரியதரிசி அவனுக்கு போய் எழுதி கொடுத்துக்கிட்டு இருக்க. இரு இரு, நீ என்ன வேணாலும் பண்ணு, எனக்கு அதை பற்றி கவலையே இல்லை. எனக்கு உனக்கிட்ட இந்த நஷ்ட ஈடு கேட்காம எனக்கு மண்டல வருஷம் மன வளர்ச்சி ஏற்படுறது உனக்கு நஷ்ட ஈடு கேட்காம விடவே மாட்டேன். எவன் காரியதரிசி இருந்தாலும் என்னமே, நீ கோயில் சொத்தை அவன் அட்டைக்கிட்ட கொடு, அவன் அட்டை அந்த கோயில் சொத்தை அவன் போட்டான் அப்படின்னாக்க உனக்கு உன் தலையில் 10 லட்சம் கட்டியே விடுவேன். இந்த வருஷம் கோயில் சொத்தை ஒரு சொத்தையும் அவன் போடக்கூடாது, ஒரு சொத்தையும் அவன் போடக்கூடாது. யாரும் போடலையா நான் போடுறேன், யாரும் போடல எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லு, நான் வந்து போடுறேன் எல்லாத்தையும். அவன் போட்டான் அப்படின்னாக்க உன் தலையில் 10 லட்சம் நீ ரெடி பண்ணிக்க நீ. ஆமாம் ரைட்டு. கிராமத்து சொந்தங்களே பார்ப்போம், அடுத்து இனிமேல் போடுவேன். கொஞ்சம் அடுத்து இன்னும் கொஞ்சம் என்கொயரி தான் இருக்குது. இந்த கேப்பு கிடைக்கிற சமயத்தில் போடுறேன். ரெக்கார்டுகள் வரும்போது நான் போடுவேன், ரெக்கார்டு வச்சு தான் போடுவேன், ரெக்கார்டு இல்லாமல் போட மாட்டேன். இவங்களை தயவு பண்ணி இவங்கள்ட்ட சொல்லி இந்த கிராமத்தோட கிராமத்தோட கிராமத்தோடு சொன்னாங்கல்ல, அந்த இதுக்கு மட்டும் வர சொல்லிடுங்க. ராமநாடு சார்பு நீதிமன்றத்தில் வந்து ஆஜராக சொல்லிடுங்க. அப்போ தான் நான் ப்ரூவ் பண்ணிவிட்டு எனக்கு வரணும்ல. அவங்க என்னவங்களும் சாப்பிட்ருக்காங்க, அவங்க கோடிக்கணக்கில் சாப்பிட்ருக்காங்க. உங்களுக்கு தெரியாத மக்களே, நான் ரெக்கார்டு வச்சுருக்கேன், கோடிக்கணக்கில் ப்ரூவ் பண்ணிடுவேன். ஒரு வேலையும் செய்யாமல் வளைச்சு. கிராமத்தை சேர்ந்தவங்களுக்கு மிக்க நன்றி, வணக்கம்.